PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் நாலடியாரில் யாக்கை நிலையாமை அப்படின்ற மூன்றாவது அதிகாரத்தில் வரக்கூடிய 25வது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, பிறப்பில்லாத நாளும் இல்லை, இறப்பில்லாத நாளும் இல்லைன்னு. அதை போல் தினம் தினம் சாகிறவங்களை நம்ம கண்ணுக்கு முன்னாடி தினம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அடுத்ததாக அந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடி அந்த இறந்தவங்களோட உடலை கட்டி பிடிச்சி அழுது ஓணு ஒப்பாரி வச்சு கதறி அழுது புரண்டு கடைசியாக அந்த இறந்தவங்களோட உடலை எடுத்துகிட்டு போய் சுடுகாட்டில் கிடத்தி அவங்களுக்கு நல்லடக்கம் செய்துட்டு வர்றாங்க. இப்போ இதைய நம்ம பார்க்காம இருக்கிறோமா? இல்லை, நம்ம கண்ணுக்கு முன்னாடி நேரடியாக பார்த்துட்டே தான் இருக்கிறோம். அப்போ நம்மளுக்கு என்ன உணர்வு வரணும்? கடைசியாக நம்மளுக்கும் இந்த நிலமை தான். நம்மளுடைய உடலும் இது போல ஒரு நாள் சுடுகாட்டில் நல்லடக்கம் செய்யப்படத்தான் போகுது. இந்த உடம்புக்கு நிலைப்புத்தன்மை இல்லை அப்படின்றத நம்மளுடைய அறிவு அந்த உண்மையை ஏற்றுக்கிட்டு உணரணுமா இல்லையா? ஆனால் நம்ம அப்படி ஏற்றுக்கிறோமா? இல்லையே. நம்மளுடைய அறிவில் மயக்கம் ஏற்பட்டு நாம் என்ன நினைக்கிறோம்? நம்ம கிட்ட இருக்கிற செல்வம் குறையாம, நம்மளுடைய இளமை மாறாம, நம்மளோட இந்த உடம்பு அழியாம எப்பயுமே நிலையா நிலைச்சு வாழ்வோம் அப்படின்ற ஒரு நினப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்கத்தானே செய்யுது. அதுலேயும் என்ன பண்றோம்? கல்யாணம் பண்ணிட்டு மகிழ்ச்சியா வாழலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து கல்யாணமும் பண்ணிக்கிறோம். அப்படி சிற்றின்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டு உண்டு உண்டுன்னு நினைக்கிற நம்மளோட அந்த நினைப்புக்கு அடிக்கக்கூடிய சாவு பறை மேளம்தான். அதாவது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நம்மளுக்கு எடுத்து சொல்றதா, ஒரு விழிப்புணர்வை தர்றதா இருக்கிறது தான். அந்த இறந்தவங்களோட உடலை எடுத்துட்டு போகும்போது சாவு பறை அடிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சாவு மேளம் கொட்டுறாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த டொன் டொன் டொடுங்கிற அந்த சாவு பறை நமக்கு, சாவு பறையோட சத்தம் நமக்கு விழிப்புணர்வை தரதா இருக்கு அப்படின்ற கருத்தை இந்த பாடல்ல ஒரு சமண முனிவர் சொல்றாருங்க. இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை அப்படின்ற கருத்துக்களோட துறவரத்தை வலியுறுத்தி சொல்றதாகவும் கருத்து அமைஞ்ச பாடலா இருக்குங்க. இப்போ இந்த பாடலை முதல்ல பார்த்துடலாம். கணம் கொண்டு சுற்றத்தார் கல் என்று அலற பிணம் கொண்டு காட்டுய்ப்பார் கண்டும் மனம் கொண்டு ஈண்டு உண்டு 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 என்னும் உணர்வினார் சாற்றுமே டொன் டொன் டொடு என்னும் பறை.
கணம் கொண்டு சுற்றத்தார் கல்லென்று அலற பிணம் கொண்டு காட்டுய்ப்பார் கண்டும் மனம் கொண்டு ஈண்டு உண்டுண்டுண்டு என்னும் உணர்வினாற் சாற்றுமே டொண்டொண்டொடு என்னும் பறை. இப்ப இதனோட பொருள் பார்க்கலாங்க. கணம் கொண்டு அப்படின்னா மக்கள் கூட்டம் கூடி அப்படின்னு அர்த்தம். சுற்றத்தார்னா உறவினர்கள். கல் என்று அலற அப்படின்னா கல்லுன்றது ஒரு சத்தத்தோட ஒளிச்சத்தத்தை குறிக்குது. அதாவது ஆரவாரமுடைய துன்ப ஒளி குறிக்கிறதா இருக்குங்க. காட்டுய்யார் அப்படின்னா சுடுகாட்டிற் சென்று கிடத்துதல், அதைத்தான் காட்டுல உய்யார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுடுகாட்டிற் கிடத்துவார் அப்படின்னு பொருள். மனம் கொண்டு அப்படின்னா திருமணம் செய்து கொண்டு. ஈண்டு அப்படின்றதுக்கு அடையலாம்னு பொருள். இந்த இடத்துல இன்பத்தினை அடையலாம் என்று அப்படின்னு அர்த்தம். சாற்றும் அப்படின்னா எடுத்து இயம்பும். டொன் டொன் டொடு அப்படின்னா அது சாப்பறையினுடைய அந்த ஒலியை குறிக்குதுங்க. இப்போ இதனோட தெளிவுரையை பார்த்துடலாம். மக்கள் கூட்டம் கூடி உறவினர்கள் துன்பத்தினால் கல்லென்ற ஒலி உண்டாகும்படி கதறி அழ பிணத்தை எடுத்து கொண்டு போய் சுடுகாட்டில் கிடத்துதலை கண்ட பின்னரும் திருமணம் செய்து கொண்டு அதிலே இன்பம் உண்டு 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 என்று கருதி மயங்குகின்ற உணர்வு உடையவர்களுக்கு சாப்பறையானது டொன் டொன் டொடு எனும் தனது ஒலியினால் அத்தகைய இன்பமும் இல்லை, இவ்வுலகில் நிலைத்தவரும் இல்லை எனும் பேர் உண்மையை பறைசாற்றுவதாக அமைகிறது என்று யாக்கை நிலையாமையினை இப்பாடல் எடுத்துரைக்கிறது. இனி இது போன்ற அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம். நன்றி.